We are here to conquer this world. Resurgent India. It is surging India. We have to prove the world we are resurgent. உங்களுக்கு தெரியுமா, உலகத்துல ஏழே ஏழு நாடுகள்ல தான் நவீன போர் விமானங்கள் இருக்கு. ஏழு நாடுகள் தான். உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல உலகத்தின் நவீன யுத்தம் செய்கிற நவீன போர் விமானங்கள் ஏழு நாட்டுல தான் இருக்கு. அந்த ஏழில் ஒன்றாக இந்தியா இருக்கிறது என்பது நமக்கு தெரியுமா? உலகத்தின் ஆறு நாடுகள்ல தான் அணுசக்தி மூலமா நீர்மூழ்கி கப்பலை ஓட்டுகிற சக்தி இருக்கு. நீர்மூழ்கி சப்மரைன், அதை நியூக்ளியர் பவர் மூலமா இயக்குற நாடுகள் உலகத்திலே ஆறு நாடுகள் தான். அந்த ஆறு நாடுகள் பட்டியல இந்தியா இருக்கிறது என்று நமக்கு தெரியுமா? உலகத்துல அஞ்சு நாடுகள்ல தான் பேலிஸ்டிக் மிசைல் இருக்கு, தரையிலிருந்து தாக்குகிற ஏவுகணை இருக்கு. அந்த ஐந்து நாடுகள் பட்டியல இந்தியாவும் இருக்கிறது என்று நமக்கு தெரியுமா? இப்படி வரிசையா மூன்றே மூன்று நாடுகள்ல தான் இதை விட உயர்ந்த டெக்னாலஜியில வார்ஃபேர் செய்யக்கூடிய விமானங்கள், நவீன உத்திகரணங்கள் இருக்கு. அதுல ஒரு நாடு நமக்கு இந்தியா. பிரம்மோஸ் ஏவுகணை மென்மையாகவும் ஆற்றலோடும் வீரியத்துடன் வீச்சாக செயல்படுகிற அந்த ஏவுகணை உலகத்தின் எந்த நாட்டில் இல்ல, இந்தியாவில் ரஷ்யாவில தான் இருக்கு. உலகத்தின் இரண்டு நாடுகள் பட்டியல்ல இந்தியா இருக்குன்னு தெரியுமா? உலகத்தின் பட்டியல்ல ஒரே ஒரு இடத்துல இருக்கிற இந்தியா தான். இத்தனை ஆயுதங்கள், இத்தனை நீர்மூழ்கிகள், இத்தனை அணுகுண்டுகள், இத்தனை போர் விமானங்கள் இருந்தாலும் அமைதிக்காகத்தான் இந்த தேசம் வாழ்கிறது என்று நிரூபித்திருக்கிற தேசம் இந்தியா தான். அந்த பட்டியல்ல அமெரிக்கா, ரஷ்யா, சீனா எந்த பரதேசியும் பக்கத்துல வர முடியாது, எந்த திருட்டு பயலும் பக்கத்துல வர முடியாது. இந்த தேசம் அமைதிக்காக வாழ்கிற தேசம். இந்த தேசம் உலக மக்கள் நலனுக்காக வாழ்கிற தேசம். அதனாலதான்.